My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Maid சாமா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, my class president is a மெய்டுன்னு. இதுக்கு முன்னாடி சில எபிசோட்ஸ் இருக்கு, அதெல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாதான் இந்த எபிசோடு உங்களுக்கு புரியும். அப்புறம் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடயே என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் கூட சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கதை சொல்ற விதத்துக்கு ஏற்ற மாதிரி நான் லைட்டா மாத்திக்கிறேன், ஆனாலும் உங்களுக்கு கதையில பெருசா அஃபெக்ட் ஆகாது. ஸோ ரொம்ப பேசாம நம்ம டேரக்டா இந்த கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அரட்டாக்கான்னு ஒருத்தன் அவங்க கூட படிக்கிற பசங்க கூடயே அவ சண்டை போடுறான். வேணா வீட்டு எங்களால முடியல, ஜூனியர் ஹை ஸ்கூல்ல எங்க எல்லாரை விட நீ தான் டாப்ல இருக்க, அப்படி இருக்கும்போது நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு இவனுங்க எல்லாரும் கேட்கும் போது எனக்கு சில விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, அதனால லெஜெண்டரி டொர்னேடோவான ஒயிட் டெவில பார்த்து நான் பேச போறேன்னு சொல்றான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நாகியா சிரக்காவா. அந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அது வேற யாரும் இல்ல, இந்த 3 பீஸ்ல மொத பீஸ். ஃபைனலி ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன, அங்கதானே சின்ன குழந்தையாட்ட போயிட்டு இருக்காருங்க. ஏ அரட்டாக்கா, நம்ம பாக்குறது நமக்கு தெரிஞ்ச அவர் தானான்னு பின்னாடி இருக்கிறவன் கேட்கும் போது எனக்கு தெரிஞ்ச வரை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் ஒரு லெஜெண்டரா, அவர் இந்நேரம் இந்த ஸ்கூல்லேயே கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்திருப்பாரு. ஆனா லப்பர்ல அந்த பேர் இருக்கிறத பார்த்துட்டு இவனுங்களாலே அதை நம்ப முடியல. உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க எங்க போறாருன்னு. பார்த்தா பயபலிக்கு நேரா அந்த Maid காஃபேக்கு தான் போறாருங்க. நம்ம பாக்குறதெல்லாம் உண்மைதானா இல்ல அதே பேர் வச்சிருக்க வேற யாராச்சும் இருக்கலாம்னு இவன் சொல்லும் போது கூட இருக்கிற இன்னொரு பீஸோட பேரை கேட்டுட்டு இன்னும் ஷாக் ஆயிடுறானுங்க. நம்ம பாக்குறது கேட்கறதெல்லாம் நிஜம்தானா, எங்களால இதை நம்ப முடியலன்னு ஷாக்ல இருக்கானுங்க. அடுத்த நாள் நமக்கு தேவையான பாயிண்ட்ஸ் நிறையவே இருக்கு, இதை வச்சு நம்ம மிசாக்கி கூட போட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லக்கூடாதுடா, எடுத்துக்க போறோம்னு சின்ன குழந்தையாட்ட போயிட்டு இருக்கிறானுங்க. அப்போ யூகி மோரா போகாதீங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வரா. எல என்னடா ஆச்சு, நீ ஏன் இப்ப லேடிஸ் காஸ்டியூம் போட்டு வந்திருக்கேன்னு இவனுங்க கேக்குறானுங்க. அதுக்கு காரணம் ஹகிமோட்டோ தான், அவன் தான் இந்த காஸ்டியூமை எனக்கு போட்டு விட்டான். அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைங்கிறதுக்காக என்ன வந்து அவன் வீட்டுக்கு போய் கேர்ள் ஃப்ரெண்டா நடிக்க சொல்றான். இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நாங்க அதை போய் பார்க்க போறோம், எங்களை ஆளை விடு. கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு பாதியில விட்டுட்டு போறியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா? பிளீஸ் எப்படியாச்சும் ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஆபீஸ்ல இருக்கிற ட்ரெஸ் ஏதாச்சும் ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுங்களேன்னு இவன் கேட்கறான். என்னடா நடக்குதுங்க, அந்த பொண்ணு என்ன அவர் கூட ரொம்ப க்ளோஸா பேசுது, ஒரு வேலை இருக்குமோன்னு இவனுங்க எல்லாம் யோசிக்கிறானுங்க. சார் உங்க கேர்ள் ஃப்ரெண்டு ரொம்ப அழகா தான் இருக்காங்க, ஆனா அவங்க உங்களுக்கு வேணும்னா என் கூட சண்டை போட்டு கூட்டிட்டு போய்க்குங்க. என்ன இவன் எங்க ஆளே காணோம், இன்னைக்கு வேற எங்க அம்மா கிட்ட என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு வேற சொல்லிட்டேன், என்ன ஆச்சு சின்ன குழந்தையாட்டம் புலம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு மிசாக்கி அந்த இடத்துக்கு வந்து கேக்குறா. ஐயோ ஐயோ எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை பெண்டிங்ல இருக்கு, நாங்க அதை போய் பார்க்க போறோம்னு எஸ்கேப் ஆயிடுறானுங்க அங்கிருந்து. யாரு ட்ரெஸ் இது, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு மிசாக்கி அதை எடுத்து பாக்குறா. என்ன மேடம் கையில ட்ரெஸ் வச்சிருக்கீங்க, இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நம்ம ஹீரோ வந்து கேக்குறான். ஏய் இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணாதான் சொல்லிட்டு அவ அங்கிருந்து போகும்போது நீ கேட்டா நான் எதை வேணா கழட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்கேன், ஏன் நீ என்கிட்ட கேட்க மாட்டேன்னு நம்ம ஹீரோ கேட்கிறா. என்னாச்சு உங்க 3 பேருக்கும், ஏன் இந்த மாதிரி மூஞ்ச வச்சிருக்கீங்கன்னு இவ கேட்கிறா. அதுவா மேடம், நம்ம வைஸ் பிரசிடென்ட் இருக்கார்ல, அவரை கடத்திட்டானுங்க. அப்போ அந்த யூனிஃபார்ம் வந்து யூகிமாரோடதா? அப்படின்னா மேடம் நீங்க தான் வலுக்கட்டாயமா எதுக்கெடுத்தாலும் நான் தான் பண்ணேன்னு சொல்லாத. நாங்க பார்த்த வரையும் அந்த பசங்க எல்லாருமே ஜூனியர் ஹை ஸ்கூல்ல சேர்ந்த மாதிரி தான் இருக்கு. அதுலயும் அவனை பார்த்து ஒயிட் டெவில் சொல்லி கூப்பிட்டானே, அது என்ன இவன் கேட்கறான். இதான் நமக்கு கிடைச்ச நேரம்னா அவன் பெருமையா அவனை பத்தி சொன்னா இவன் அதை பெருசாவே எடுத்துக்கல. அப்ப அந்த ஸ்கூல்ல படிக்கிறவனுங்க எல்லாருமே ரவுடி பசங்களா? அதெல்லாம் இல்லைங்க மேடம், அவங்க வீட்டுல அவங்க அம்மா சண்டை போடக்கூடாதுன்னு திட்டினதுனாலதான் பயப்புல இப்போ வரையும் சண்டை போடாம அமைதியா போயிட்டு இருக்கான். டேய் பச்சா, எங்க அம்மா எவ்வளவு பயங்கரமான ஆள் தெரியுமில, இந்த விஷயத்தை மட்டும் வெளில சொன்ன இதை கண்டிப்பா கொன்றுவாங்க. எது நடந்தா என்ன, இன்னைக்கு நாங்க மிசாக்கி கூட போட்டோ எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு இவனை சந்தோஷப்பட்டா, வாங்க நம்ம யூகிமாராவை காப்பாத்த போலான்னு இவங்க எல்லாருமே ஜூனியர் ஹை ஸ்கூலுக்கு மிசாக்கி கூட்டிட்டு போறா. நாங்க கிராஜுவேட் ஆனதுல இருந்து இந்த பக்கம் வந்தது கூட கிடையாது, இருந்தாலும் இப்ப சண்டை போறவனுங்களா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். யூகிமாரா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது, அதனால வாங்க நம்ம திரும்பி போயிடலாம். கட்டை வரல உடச்சிருவோம் பாத்துக்க, மரியாதையை சொல்ல போறீங்களா இல்லையா? எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களை விட்டுருங்கன்னு இவனுங்க கதார ஆரம்பிச்சாருக்கு. இந்த ஸ்கூல் வாசல்ல ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற எல்லாரும் உங்களை தான் பாத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்க தேடி வந்த பையனை எனக்கு நல்லாவே தெரியும். அவனை பத்தி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கும் போது இந்த ஆயுங்கிற பேரை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, ஒரு வேளை இருக்குமோ இல்ல அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா பேரு வேணா ஒத்து போடலாம், ஆனா ஆள் அடையாளத்தை பாரு, கண்டிப்பா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு சமயத்துல அந்த கூட்டத்துல எல்லாருமே ஒற்றுமையா தான் இருந்தானுங்க, ஆனா இப்ப அவனுங்க எல்லாருமே அந்த மாதிரி இருக்கிறது இல்ல. சரி கதை பேசுறதை விட்டுட்டு வாங்க யூகிமுராவுக்கு என்னாச்சுன்னு போய் பார்ப்போம், ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுவும் சரிதானே, இதுங்கெல்லாம் கோரதா சொல்லுதுங்க. இவனுங்களோட ஹைடோட்டு பக்கம் வந்து பார்த்தா பைபிள இன்னுமே இவனுங்களோட கஸ்டடியில மாட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். தப்பிச்சு போலாம்னு நினைச்சாலும் எப்படிங்க தப்பிக்க முடியும், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. அந்த இடத்துக்கு இவன் வர்றதை பார்த்துட்டு ஐயோ ஐயோ இவன் என்ன ஏதாச்சும் பண்ணாலும் பண்ணிடுவான்னு இவன் பயப்பட ஆரம்பிச்சாரா. பாக்குறதுக்கு அவன் ரவுடியாட்டம் தெரிஞ்சாலும் நல்ல புள்ளையாட்டம் கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு, உன்னோட கட்டை நான் அவுத்து விட்டு இருந்தாலும் இங்க இருந்து போறதுக்கு உனக்கு பர்மிஷன் கிடையாது, அதுவே ஒயிட் டேபிள் இங்க வந்ததுக்கு அப்புறம் வேணா நீ போய்க்கலாம். அண்ணாரே நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டே, நீ நினைக்கிற பொண்ணு நான் கிடையாது, நல்லா பாருன்னு இவன் சொன்னாலும் 10 பொருத்தமும் பக்காவா இருக்கிறதுனால இவன் பொண்ணுன்னே நினைச்சு இவன் பேச ஆரம்பிச்சாரான். பார்க்கதான் அப்படி இருப்பான், ஆனா அதுக்குன்னு என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்காதன்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். கடைசி வரையும் நான் என்ன சொல்ல வந்தேன்னு இவன் கேட்காம அவன் பாட்டுக்கு எதையோ நினைச்சிட்டு போயிட்டானேன்னு இவன் நினைக்கிறான். அது எங்களோட சீக்ரெட்டான ஹேங் அவுட், அதனாலதான் நாங்க அதை சீக்ரெட்டாவே வச்சிருக்கிறோம். பேரு தான் சீக்ரெட், ஆனா ஜூனியர் ஹை ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்குமே அது எங்க இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அதை எப்படி சீக்ரெட் ஹைட் சொல்ல முடியும்? மேடம் இது உங்களுக்கு ஓகேவா? ஏன்னா நம்ம ஆபத்தான ஏரியால நடந்து போயிட்டு இருக்கிறோம். நீ சரியா தான் சொல்ற, ஏன்னா நம்மளோட ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருக்கும், அதனால நம்மளோட ஸ்கூலோட பேரும் கொஞ்சம் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடும், அதனால நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணிடுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம சென்சனுக்கு போனா எல்லாமே சரியாயிடும் சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுறானுங்க.
会長はメイド様。続きはこの後すぐ。
ああ、ミサちゃん人形だ。
いいな、いいな。
うるさい。はーい。
இவங்க குரூப்ல இருக்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுது. அப்பதான் அந்த இடத்துக்கு இவன் ஹீரோவாட்டம் வந்து பேச ஆரம்பிக்கிறான். கூட வந்த பொண்ணுக்கு அந்த சிம்பிளான ஒரு டைலாகும் வாயில வரல. ஆக்சுவலி இந்த பொண்ணு ஷார்ட் பிலிம் எடுக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இது எல்லாத்தையுமே எடுத்தே ஆகணுமான்னு இவனுங்க எல்லாரும் சந்தேகத்தோட கேட்கிறாருங்க. இதுல கூட நீ ரொம்ப அழகா தான் இருக்குன்னு சொல்ல வர இவ திட்ட ஆரம்பிச்சிடுறா. வேற யாரும் இல்ல, நம்ம பசங்க தான். எப்படி உள்ள போறதுன்னு தெரியாம ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ஒரு காலத்துல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருந்த இடம் இப்போ ரொம்ப அமைதியாயிடுச்சு. எப்படி நம்ம உள்ள போய் யூகிமுராவை காப்பாத்துறது, ஏதாச்சும் ஒரு வழி கடத்துறாதான்னு மிசாக்கி புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பக்கமா போயிட்டு இருந்த அவளோட தங்கச்சி என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டாரா. நீங்க ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, நான் வேணா ஃபைனல் பாஸா வரட்டுமான்னு இவ கேக்குறா. அதெல்லாம் வேணாம், இது ரொம்ப ஆபத்து, அதனால நீ வீட்டுக்கு போயிடு சுசுகா. அப்படின்னா நான் ஒரு பையன் மாதிரி காஸ்டியூம் போட்டுக்கிட்டான்னு இவ கேக்குறா. சரி விடுங்க, நான் இப்பதான் டிஸ்கவுண்ட்ல ஒரு பொருளை வாங்கினேன்னு இவ அதை பத்தி பேச ஆரம்பிச்சாரா. ஏ ஒயிட் டெவில் இந்த இடத்துக்கு வர மாதிரி தெரியல, ஏன்னா அவர் சண்டை போட்டு 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்படி இருக்கும்போது மறுபடியும் சண்டை போடுறதுக்காக அவர் வருவார் நினைக்கிறியா? பாஸ்ட்ல நிறைய பசங்க இவனை புள்ளி பண்ணிட்டு இருக்கும் போது கடவுளாட்டம் ஒயிட் டெவில் தான் வந்து காப்பாத்திருப்பான். எனக்கு தெரியும் அவர் கண்டிப்பா வருவாருன்னு இவன் சொல்றான். மிசாக்கியோட தங்கச்சி வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இவனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம யூகிமுராவை காப்பாத்துறதுக்காக தான் வந்திருக்கோம், ஆனா அதை தவிர மத்த எல்லா வேலையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்ன மிசாக்கி ஆய வச்சு படம் எடுக்கிறியா, என்ன ஸ்கிரிப்ட் காமி பாப்போம். ரைட்டு, அடுத்தவனா இதையும் சமாளிச்சாகணும், வேற வழி இல்ல. இவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச 2-3 ஐடியா அதுக்கேற்ற அட்வைஸும் கொடுத்துட்டு மிசாக்கி இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த ஈவெண்ட்டுக்கு நம்ம இதை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுதான்னு அதை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அரட்டாக்கு நீ வேணா நினைக்கலாம் அவர் இங்க வருவாருன்னு, ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல அவர் பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறது கிடையாது அவரு. அப்போ அந்த ஒயிட் டெவில் இவனை காப்பாத்துறதுக்கு அப்புறம் இவன் கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணிருப்பான். அட்வைஸ் கொடுக்கலாம், ஆனா அது யார் கொடுக்குறா பாத்தியான்னு இவங்களுக்குள்ள சண்டை வந்துருது. அப்பல இருந்து ஒயிட் டெவில் மேல இவனுக்கு ஒரு தனி மரியாதை வந்துருச்சு. ஒரு வழி அவங்களையும் அனுப்பி விட்டாச்சு. யூகி மரம் இந்நேரம் உயிரோட இருக்கானா இல்லைன்னு தெரியல, சீக்கிரமா போய் அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி ஆகணும். அந்த நேரம் பார்த்து மிசாக்கியோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணா சொல்லுங்க, எங்களால முடிஞ்ச உதவி நாங்க பண்றோம் சொல்லுதுங்க. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்களால முடிஞ்சதை நாங்களும் பண்றோம்னு இந்த 5 பேர் வந்து கேட்கறானுங்க. ஒரு காலத்துல ஷிரகாவா நல்லவானாதான் இருந்தேன், ஆனா பிரச்சனை வந்துருச்சுன்னா அவன் ஒரு மிருகமாவே மாறிடுவான். அதனாலேயே யாருமே அவன்கிட்ட பிரச்சனை பண்றதுக்கே போக மாட்டாங்க. இருந்தாலும் நாங்க எல்லாரும் அவரோட குரூப்ல இருக்கும் போது அவர் எங்க எல்லாருமே நல்லா தான் பாத்துக்கிட்டாரு. இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது இவன் கோவப்பட்டு இவரே அடிச்சாரான். எனக்கு என்ன சந்தேகம்னா அந்த பைப்புலைய காப்பாத்துற அளவுக்கு நம்ம கிட்ட தெம்பு இருக்குமான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஏதோ சத்தம் கேக்குதுன்னு இவனுங்க எட்டி பார்க்கும் போது தான் இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறானுங்க. சரி நடுவுல போந்து இந்த ஃபைட்டை தடுப்பானுங்கன்னு பார்த்தா இடத்த எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்காருங்க. இதான் சரியான நேரம், யாரு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தாலான்னு இவங்க 2 பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாருங்க. ஹீரோ டைட்டா பிடிச்சாரா நீ உள்ள போக கூடாதுன்னு. எங்களோட பழக்க வழக்கப்படி நாங்க ஏதாச்சும் சொல்லணும்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம், அதனால நீங்க எதையும் பெருசா எடுத்துக்க தேவையில்லைன்னு சொல்றாரு. நீ முன்ன இருந்ததை விட இப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆன மாதிரி தான் தெரியுது, இருந்தாலும் ஏன் உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருதுன்னு கேக்குறான். ஏன்னா இப்ப நீ ஒரு பெரிய பையன், இனிமேதான் உனக்கு ஏகப்பட்ட பொறுப்பு உன்னை தேடி வரும். அப்பனா நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு கேட்கும் போது ஆமா நான் வச்சிருக்கேன்னு அவனும் சொல்றான். நீ பார்க்கதான் மரட்டு பயலாட்டா இருக்க, ஆனா சின்ன விஷயத்துக்கு வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்ட பாத்தியா. நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது நான் ரொம்ப வீக்கா இருந்தேன், அதனாலேயே நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ இவன் ஒரு ஹீரோவாட்டம் வந்து இவனை காப்பாத்தினதுனாலதான் இவனை ஒரு ரோல் மாடலா வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அவளை தான் இந்த மேட்ரு சால்வ் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் கொஞ்சம் நார்மலா பேசிட்டு இருக்கிறப்பதான் நம்ம எதுக்காக இங்க வந்தோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டோம் பாத்தீங்களா. நம்ம மிசாக்கி கூட போட்டோ எடுத்துக்கிறதுக்காக எவ்வளோலாம் ட்ரைனிங் எடுத்தோம். ஆனா கடைசியில நீங்க வந்து மிஸ்டர் சிராகாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆனு இவனுங்க வந்து கேட்கும் போது அந்த அளவுக்குலாம் இல்ல, காதுல ஈரிங் மாட்டினதுக்கு அவ எல்லாரையும் துவைச்சு எடுத்துட்டா, அந்த விஷயத்தெல்லாம் நான் வெளில சொல்ல மாட்டேன்னு நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே சொல்லிடுறான். அது மட்டும் கிடையாது, அவங்க தான் எங்களோட ஸ்கூல் பிரசிடென்ட்னு சொல்லும் போது எல்லாரும் மரியாதை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறானுங்க. எல்லாம் இங்க ஃபன்னா போயிட்டு இருக்கு, நம்ம எதையும் மறந்துட்டோம்னு நினைக்கிறேன்னு இவன் சொல்றான். அப்பதான் தெரியுது இவனை காப்பாத்துறதுக்காக வந்ததே இவனுக்கு மறந்துட்டானுங்க. இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளவு நாள் கூட சுத்திட்டு இருந்த அந்த 3 பீஸுக்கு பேக் ஸ்டோரியை கொடுத்து அவனுங்கெல்லாம் ஒரு காலத்துல ரவுடியா இருந்தான்னு சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ அவனுங்க ஜோக்கர் ஆட்டம் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ட் அடுத்த எபிசோடு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆரம்பிக்கும். அதனால நம்ம அடுத்த எபிசோட வந்து மீட் பண்ணலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.